அர்த்தநாரீஸ்வரர் உண்மையிலேயே வாழ்ந்ததற்கான மூணு ஆதாரங்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா அர்த்தநாரீஸ்வரர்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல அஞ்சு தலை நாகம். இந்த திருச்செங்கோடு மலையில ஒரு மிகப்பெரிய ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள தான் இன்ன வரைக்கும் அஞ்சு தலை நாகம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த நாகத்தை கட்டுப்படுத்தவும் அந்த நாகத்தை சமாதானப்படுத்தவும் தான் அந்த மலையில மிகப்பெரிய ஒரு அஞ்சு தலை நாகத்தை வடிவமைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அறுபது அடி நீளம் இருக்கும் அந்த பாறை நாகம். இந்த கோவிலில் நீங்கள் யாருக்கிட்ட கேட்டாலும் அஞ்சு தலை நாகத்தை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோசியல் மீடியாலையும் அஞ்சு தலை நாகத்தை இங்கே இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் ஏகப்பட்டது போட்டிருக்காங்க. ரெண்டாவது அதே அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் இருக்க சிலை. இந்த சிலைக்கு கண்ணு, மூக்கு, வாய், காதுன்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. இதுதான் சிவனோட உண்மையான அர்த்தநாரீஸ்வரரோட உருவம். காரணம், இந்த சிலையை யாருமே செய்யவே இல்லை. அதுவாக உருவான உலகத்தோட முதல் அர்த்தநாரீஸ்வரர் சிலை இந்த சிலை தான். மீதி இருக்கிற எல்லா சிலைகளுமே மனிதர்கள் மட்டும்தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு மூணு கால்கள் இருக்கும். இந்த சிலையை பார்க்கறதுக்கு உண்மையில ஒரு கடவுள் சிலை மாதிரியே இருக்குது. ஏதோ வினோதமான ஒரு சிலை மாதிரி தான் உங்களுக்கு காட்சி தரும். ஏன்னா இதுதான் உண்மையான அர்த்தநாரீஸ்வரர். மூணாவது, அர்த்தநாரீஸ்வரருக்கு பூஜை செய்யும் போது அந்த சிலையோட முகத்தோட தோற்றம் வேற வேற மாதிரி இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா சிரிக்கிற மாதிரி இருந்திருக்கு, அதுக்கப்புறம் கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நாலு டைமும் நாலு தடவை மாறி இருக்கு. ரெண்டு பக்கமும் தீபத்தை எடுத்துட்டு பார்க்கும்போது ஒரு சைடு ஆண் மாதிரியும் இன்னொரு சைடு பெண் மாதிரியும் இந்த சிலை தெரிஞ்சிருக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.